அதிமுகவுடன் தவெக கூட்டணி என உண்மைக்கு மாறான தகவல் வெளியிடப்படுகிறது என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay தெரிவித்திருக்கிறார்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
செஞ்சுக்கிட்டு இருக்க தயாரா இல்லை.
எடப்பாடி பழனிசாமி வந்து கூட்டணியை பலப்படுத்தும், இன்னும் பல கட்சிகள் எங்கள்கிட்ட வர இருக்காங்க, அதுல நீங்களும்
அது ஒரு நம்பிக்கை தானே. நான் தான் இப்பதான் சொல்றேன் தனிச்சு போட்டிடுன்னு, நீங்க கூட்டணிக்கு போறீங்களான்னு. தம்பி, கூட்டணி என்பது தற்கொலைக்கு சமம்ங்கிற கோட்பாடு.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி, நீ நீ சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா
நான் என்ன செய்யறேன்னு கேளுங்க. நாங்க தனிச்சு போட்டிடுறோம், அதுக்கு வேலை நடக்குது. இருபத்தி ஆறுல நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தனிச்சு போட்டிடுவோம்.
நம்பிதானே, எது வந்தாலும் பேசி.
சினிமாவுல பஞ்சு டயலாக்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக்.
ஏதாவது பிரச்சனை சண்டை போட்ட சரியாயிடுமானே? எது வந்தாலும் பேசிக்கலாம், உயிர் ஒன்றும் பிரச்சனை தீருமானே?
ஒன்னு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
எது வந்தாலும் பேசிட்டு சின்ன பையன் தானே, சொன்னா கேளு. ஐயோ போயிட்டியானே.
நீங்க என்னட்ட கேட்கணும் என்ன செய்யணும்? அவர் அவரோட போறாரு, இவர் இவரோட போறாரு அப்படின்னா இந்த காரை அன்னைக்கு அவன் வச்சிருந்தான் கரகாட்டத்தில் வரல, இப்ப யார் வச்சிருக்காங்கிறதெல்லாம் அந்த நகைச்சுவையெல்லாம் நான்
மாமா ப்ளீஸ். அது என்ன பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் உச்சி கொட்டுறது நீ தானே. அது எப்ப பார்த்தாலும் என்னை காமிச்சு அவனை விடாதீகே, அவனை வெட்டி கொள்ளுகே அப்படின்னு பிபி அந்த பண்ணிக்குட்டி மாதிரி பதறிக்கிட்டே இருக்குது.
நாம் தமிழர் கட்சியின் சேலம் மாநகர மாவட்ட செயலாளர் அழகாபுரம் தங்கம் கட்சியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார்.
சோலி முடிச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு அன்றிருந்த ஆட்சி, புரட்சித் தலைவர்களின் ஆட்சியை எதிர்த்து நான் போயிருக்கேன் தனி மனிதராக. யாருக்கும் அன்றைக்கு தைரியமும் கிடையாது, திராணியும் கிடையாது.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
அப்ப நான் வந்து vijay சொல்ற மாதிரி உச்ச நடிகர் தான் நானும். மிகப்பெரிய ஃபுட்ஃபால் அப்படின்னா அதிகமான ரசிகர்கள் ஒரு திரைப்படத்தை ஒரு தியேட்டருக்கு போய் பார்த்ததுன்னா சரத்குமார் படத்துக்கு தான்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அவங்களை எதுக்கவே முடியாதுன்னு வீட்டை வந்து சொன்ன மாதிரி அன்பு சுந்தர் பேசும்போது சொன்னாங்க. கல்லால் அடிச்சாங்க, மலத்தை கழித்து ஊத்துனாருங்க. ஆனா நாற்பது
சும்மா பொறுமை.
ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப ஏறி. குருநாதா, என்ன பாதி முஞ்சிய காணா? குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா.
இன்று இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய புகலிடம் கிடைத்திருக்கு என்று சொன்னால் அது நமது பாரத பிரதமர் மோடி அவர்களால் தான்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
தாவேக்கால வந்து கொடி ஏத்தலான்னு இருக்கிறோம். நான் நேத்துல இருந்து எங்களுக்கு போலீஸ்ல இருந்து ஒரே ப்ரெஷரா வந்து இருக்குது, கொடி ஏத்தக்கூடாது, நாங்க ப்ராப்பரா பர்மிஷன்லாம் வாங்கி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு நல்லது பண்ண முடியல மக்களுக்கு. எங்களை நாலு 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 பக்கமும் எங்களை புஷ் பண்ணுறாங்க.
மக்களுக்கு நூற்று ஐம்பது நாட்களாக உணவு வழங்குவதை தடுப்பதாக மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் புகார். எந்த முன் அறிவிப்புமின்றி அகற்றப்பட்ட பூத்.
என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே, போ.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும்.